Welcome to R three lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல விஷயந்தான் இது. இந்த மாதிரி விஷயம் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், அறிவுபூர்வமாகவும் இருக்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நான் எப்பவும் போல் என்னோடய கார்டனை வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போய் எந்திரிச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கையில தான் கவனித்தேன். பிரண்டை வந்து என்கிட்ட நிறைய வந்து பூத்துருக்கு, அதாவது நிறைய அளவில் வச்சுருக்கு அப்படிங்கிறத கவனித்தேன். தரை ஃபுல்லாக அதிகமாக பிரண்டை இருந்துச்சு. சரி, இதை வச்சு நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், இன்றைக்கி நம்மளுக்கு வேலை அதிகமாக இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிறேங்க, இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் நல்லெண்ணெயோ இல்லை எதையோ தேய்ச்சிக்கிறங்க, இல்லைன்னா அரிக்கி ரொம்ப. ஏன்னா இயற்கையாகவே இதை அறிவு ஏற்படுத்துகிற விஷயம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா தேவையில்லை. அப்புறம் வந்து இதை நான் வந்து மூணு நாள் அளவுக்கு நான் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு ஃபுல்லாக பொரித்து எடுத்துக்கிறங்க. அதாவது கறி பொரிப்போம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் வந்து தன் நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் இதை பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கி. ஏன்னா இது வந்து இயற்கையாகவே அறிவை ஏற்படுத்து. தொண்டையிலையோ இல்லை கையிலையோ அதை தொட்டோம்னா நம்மளுக்கு வந்து அறிவை ஏற்படுத்து. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக வறுத்துட்டீங்கன்னா மட்டும்தான் செட் ஆகும். நீங்கள் வெறும் வறுக்க பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். அதுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு எனக்கு வந்து இந்த பிரண்டை வந்து கிடச்சிச்சு. நான் நிறைய வந்து காய வச்சேன். அது முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த முக்கால் டம்ளர் பிரண்டையை வறுத்து நல்லா எடுத்து வச்சுட்டு கா டம்ளர் அளவுக்கு வந்து மல்லி வந்து நான் வறுத்துக்கிறேன். அதாவது வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மல்லியை வந்து நல்லா பொன்னிறமாக வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போது இதை தனியாக நம்ம வச்சுக்கிருவோம். இப்போது அடுத்து வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, இது உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து அதே அரை கால் டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக நல்லா வரும் ஸ்மெல் வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கிறங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், பிரண்டையை வந்து நீங்கள் வறுக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வறுக்க பத்தலை அப்படின்னா நீங்கள் சாப்பிடும்போது தொண்டைக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அருவி ஏற்படும். அதனால நீங்கள் எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கி. ஒருவேளை எனக்கு நல்லா வறுக்க தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா வறுத்துக்கலாம். இப்போது நான் வந்து உளுந்தை நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் அதே கால் டம்ளர் அளவுக்கு நான் கருஞ்சி கரு எள்ளு, அதாவது கருப்பு எள்ளையும் வெள்ளை எள்ளை கலந்து எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட்டுக்காகவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்காகவும் நான் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளு தான் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை மட்டும் போடலாம். வெள்ளை எள்ளு தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு மட்டும் போடலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எள்ளு சேர்த்துக்கிறங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஸோ அதையுமே நல்லா வந்து நம்ம வறுத்து நல்லா எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பத்து பல் வெள்ளைப்பூடு இருக்கு இல்லையா, அதை நல்லா தட்டி நல்லா அது வறுக்கிற அளவுக்கு சேர்த்து நல்லா எடுத்துக்கிருவோம். இதையும் நல்லா வறுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கலர் மாறுற அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. உங்களோட காரம் எவ்வளோ வேணும், உங்களோட ஸ்பைசினஸ்க்கு தகுந்த மாதிரி, எனக்கு அதிகமாக காரம் பிடிக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பத்துலேருந்து இருபது மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு காரமே பிடிக்காது, வாசத்துக்கு மட்டும்தான் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை அதுவும் வேணாம்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. நான் எனக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். கலர் மாறுற அளவுக்கு அதை நல்லா பொறுமையாக நின்று வறுக்கணும். நம்ம முக்கியமான விஷயம், இதெல்லாம் வறுக்கும் போது அடுப்போட லெவலை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிறோங்க, இல்லைன்னா தீஞ்சிரு. அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் நான் கொஞ்சம் கால் டம்ளர் கரெக்ட் கரெக்டாக எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். இது என்ன அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முக்கால் டம்ளர் இருந்துச்சு இல்லையா பிரண்டை, அதை முழுசாக்குற மாதிரி மிச்ச கால் டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ் இடைவெளி, அது நிறையிற அளவுக்கு தான் இந்த திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். இது உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் சொல்கிறேன். கொஞ்சோன்னு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா சீரகம் வந்து அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது, அது ஒரு மாதிரி ஆகும் அப்படிங்கிறதுனால வாசத்துக்காக சீரகமும், இன்னும் ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து சோம்பு ஒரு டீஸ்பூனு, அப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகு நான் சேர்த்துக்கிட்டேன் இது கூட. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போது எல்லாத்தையுமே ஒன் நல்லா வறுத்து நம்ம இப்போ எடுத்துக்கிட்டாச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கி. இப்போது இது எல்லாத்துக்கூடையுமே நம்ம சேர்க்க போகிறது இன்னுமே ரெண்டு விஷயம் இருக்குது. அது என்னங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கூட ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு சின்னதாக புளியும் எடுத்து நம்ம வந்து வறுத்து கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கிறோன்னு கண்டிப்பாக நம்ம.
இப்போது அந்த புளியும் நல்லா நம்ம சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். அடுப்பை வந்து ரொம்ப கம்மியான தீயில வச்சுக்கிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா அப்பும் புளி சேர்க்க போகும்போது நல்லா அப்பிக்கிட்டு வரும். அதனால் இல்லை இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா புளியை நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காய விட்டு அதுக்கப்புறம் கூட எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கூடயும் நம்ம பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
இது வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சிங்கன்னா சாப்பிடும்போது அடக்கி. ஸோ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறங்க மறக்காமல். அதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறங்க. இது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வெள்ளை ரை வெள்ளை சோறு இருக்கு இல்லையா, ஒயிட் ரைஸ், அது நடுவில் இதை கொஞ்சம் ஊற்றி நெய்யை உருக்கி அது கூட சேர்த்து சோத்தை பெரட்டி அப்படி கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இது. இது ரொம்பவே நம்மளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. நம்ம பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களோட மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த பிரண்டை பொடி வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது.
ஸோ நீங்களும் வீட்டில் நம்ம ரெசிபியை பார்த்துட்டு மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சா அப்படிங்கிறதே நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, செய்கிறதுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயோ ஃபேஸ்புக் பேஜ்லேயோ இல்லை கமெண்ட்ஸ்லேயோ கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து தெளிவாக பதில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.